திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் தெள்ளார் ஒன்றியம். அனைவருக்கும் என் ரசிகர்களுக்கும் காலை வணக்கம். இன்று எந்தெந்த ஊர் நாடகம் எங்கு நடப்பது பார்க்கலாம். நாடகச் செய்திகள். நடக்கும் ஊர்கள். ஆவணி 9 திங்கட்கிழமை 25/8/2025 இன்று இரவு நடத்தக்கூடிய நாடக மன்றங்கள்: ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி நாடக மன்றம், இடம் நல்லாத்தூர், வழி கல்பாக்கம், இரட்டை காளி சண்டை வரலாறு கதை. ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம், இடம் மேலேரி, வழி பணப்பாக்கம் டு நெமிலி. ஸ்ரீ ரோஜா நாடக மன்றம், இடம் ஓணம்பாக்கம், வழி சித்தாம்பூர் டு செய்யூர். ஸ்ரீ கங்கா நாடக மன்றம், இடம் மேட்டுப்பாளையம், வழி உத்திரமேரூர் டு காரணி. ஸ்ரீ முருகன் சீதா நாடக மன்றம், இடம் தாங்கி, வழி காஞ்சிபுரம். ஸ்ரீ ஈசா நாடக மன்றம், இடம் ஓழலூர், வழி செங்கல்பட்டு. விநாயகர் சதுர்த்தி நாடகம் காலியுள்ளது. தேதி ஆவணி 11, 12, 13, 14, 15, 16 காலியுள்ளது. நாடகம் தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ளுங்கள்.
சீக்கிரமா.